See ya, never go my way, and I will someday.
Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி இறால் வடை பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ இறால் வாங்கி உரித்து சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதை காமிக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு பத்து இறால் எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறால் வடை எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி தலையை கிள்ளிடுங்க. மேலே ஒரு ஓடு மாதிரி ஒரு தோல் வரும், அதை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வாழை பிடிச்சி இழுத்திங்கனாலே போதும், அழகாக வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி தலை வேண்டாம், அது நொறு நொறுன்னு இருக்கும். அப்போ இந்த மேலே இருக்கிற சவ்வு மாதிரி இருக்கிற இந்த தோலை இப்படி எடுத்துடலாம். இப்படி இழுத்திங்கனாலும் வந்துடும், இப்படி உரித்தாலும் வந்துடும். இப்போ இன்னொன்று செஞ்சு இந்த தலையை எடுத்துட்டு இந்த தோலை மெதுவாக உரித்து எடுத்துடும். கீழேயும் உரிச்சும் எடுக்கலாம், இப்படி உரித்தாலும் இப்படி வந்துடும். இப்படி ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வடை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அவ்வளோதான். இப்படி க்ளீன் பண்ணால் இப்படி வந்துடும். இதை நல்லா கழுவிட்டோம்னா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும், நல்லாயிருக்கும். இப்போ வடைக்கு என்ன பண்ணலான்றதை, என்னென்ன பொருள் சேர்த்து அரைக்கலான்றதை நம்ம பார்த்துடலாம். இறால் வடை செய்கிறதுக்கு அரைக்கணும். அதுக்கு நான் மிக்சி ஜார் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து இந்த இறாலை வந்து புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்க, நல்லா ஸ்பூனால் கிண்டி கிண்டி விட்டு அரைச்சிக்கணும். நிறைய இறால் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா அது மையாது. தண்ணியை புழிஞ்சிருங்க. புழிஞ்சு இந்த ஜாருக்குள்ளே போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பூண்டு, மொத்தம் ஒரு பத்து பல்லு பூண்டு இருக்கும், அது இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா, இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த வடை சூப்பராக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்குங்க, இல்லைன்னா மிக்சியில் வந்து அரைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்குங்க. இப்போ இது கூட வந்து ஒரு நாலு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கலாம்.
அப்போ தான் அது வடை மாதிரி தட்டுறதுக்கு வரும். அதனால் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதுவும் ஒரு பைண்டிங்க்கு, டேஸ்ட்டுக்கு. வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நல்லா பிசைஞ்சிட்டு சேர்த்துருங்க, இல்லைன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும். இது நல்லா பிசையும் போது நல்லா பொடியாக வந்துடும். பிசைஞ்சாப்பில் சேர்த்து இதில் போட்டுருங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா ரொம்ப குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பசங்க வாயில் அகப்படாமல் இருக்கிறதுக்காக ரொம்ப குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் போட்டு அரைச்சாலும் அரைச்சிக்கிங்க. சோம்பு பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், இல்லை அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருக்குது. மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன். தனி மிளகாத்தூளும் ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். காரம் வேணும்னா கொஞ்சம் கூடமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு சரியாக இருக்கும். உப்பும் அப்படி தான், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதிகமாக போட்டுறாதீங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வடைக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா சேர்த்து பிசைஞ்சு வச்சுருங்க. இந்த மாவெல்லாம் ஒன்றா கலக்கணும். இந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்து கூட, சாம்பார் சாதத்து கூட, ரச சாதம், தயிர் சாதம், இல்லை வெறுமனே கூட நல்லா சாப்பிட்லாம். மீன் குழம்புக்கெலாம் தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி இது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. வடையை இதில் ஒன்று ஒன்றா தண்ணியில் கையை அப்படி லேசாக வச்சுட்டு இப்படி எடுத்தீங்கன்னா வரும், கையில் ஒட்டாமல் வரும். அப்படியே வடை மாதிரி தட்டிட்டு உள்ளே போட்டு எடுத்துட வேண்டியதுதான். கொஞ்சம் சின்ன சின்னதாக போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு வடை போட்டு உப்பு உரப்பெல்லாம் செக் பண்ணிட்டு கூட நீங்கள் போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை ஒன்று போட்டுருவோம். மெதுவாக ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கணும்.
இதுக்கு ரொம்ப நேரம் கஷ்டப்பட வேணாம். டக்குன்னு எல்லாமே வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு தான். அது மட்டும் அரைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா, கட் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இது நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க. இது வந்து ஹையில் வச்சிங்கன்னா உள்ளே வேகாமல் இருந்துட போகுது. அதனால் கொஞ்சம் மீடியமாக வச்சு கொஞ்சம் மெதுவாக திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க. ரொம்ப ஸ்லோவாக வச்சாலும் எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியமாக வச்சு மெதுவாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகணும் உள்ளெல்லாம், அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக வரும். உள்ளே வேகாமல் இருந்தால் நல்லா இருக்காது. இது இப்போ இப்படி திருப்பி போட்டுட்டு இன்னொரு தடவை கூட திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இன்னும் நல்லா வேகும். தீயாமல் எடுத்துக்கணும். தீஞ்சு போகாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். எறா தானே சட்டுன்னு வெந்துடும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் மீடியமில் வச்சு கொஞ்சம் பெரட்டி பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. உள்ளே வேகலைன்னா நல்லா இருக்காது. மசாலாலாம் கரெக்டாக போட்டிருக்கேன். நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சிம்மில் வச்சுட்டு அடுத்த ஈடு வடையும் போட்டுருங்க. கொஞ்சம் மெலிசாக தட்டிட்டிங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். இது அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். இந்த வடையும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் எடுத்து இதில் வச்சுக்கலாம். கொஞ்சம் மெலிசா தட்டிக்குங்க, நல்லா உள்பக்கம் வெந்துடும். மெலிசா தட்டினீங்கன்னா சீக்கிரமாக வெந்து போயிடும். இது மாதிரி எல்லா வடையும் சுட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இது நல்ல டேஸ்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்டான வடை இது. இப்போ எல்லா வடையும் சுட்டு எடுத்தாச்சு. சூப்பரான சுவையான நல்ல டேஸ்டாக இருக்கும் இந்த வடை. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பார்த்து செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் அழுத்திருங்க. கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you.